Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். ரொம்ப நாள் நம்மளோட நேயர்கள் எல்லாமே கேட்டுகிட்டே இருந்தீங்க, பட்ஜெட்டில் ஒரு டூ பிஹெச்கே இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் இந்த டூ பிஹெச்கே ஹவுஸை வந்து நாங்கள் காட்டுறதுக்காக வந்திருக்கோம். இந்த வீடு மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் இருக்கிற இந்த ரெண்டு வீடுமே உங்களுக்காக வந்து சேலுக்கு தான் வந்து இருக்குது. ஆக மொத்தம் மூணு வீடுகள் வந்து சேலுக்காக வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Pothumbu டு Sikkandar Savadi போகிற வழியில தாங்க இருக்குது. நம்ம Pothumbu பத்திர ஆஃபீஸ்க்கு ரொம்பவே பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த வீடு டோட்டலாக ரெண்டே கால் சென்ட்டுங்க. அது மட்டும் இல்லை, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்காக ஒரு பியூட்டிஃபுல்லான போர்ட்டிகோ வசதி கொடுத்துருக்காங்க வித் கேட்டோட. அதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக போனீங்க அப்படின்னா நம்மளோட ஹாலை வந்து நம்ம பார்க்கலாம். இதுதான் நம்மளோட ஹால். ஸோ ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து விலாசமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து உங்களுக்கு ஒரு டிவி யூனிட் அண்ட் ஒரு பூஜா யூனிட் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க வித் கபோர்ட் ஒர்க்கோட. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அண்ட் அது மட்டும் கிடையாது, நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே உங்களுக்காக நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. Pothumbu register office, Radiance cinemas, government school, Maharishi school, Saibaba கோவில், சிவன் கோவில், bank, bus stops and hospitals, department stores, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. And this is our most beautiful kitchen. So இந்த கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ அண்ட் ஒயிட் கலந்த மாதிரியான தீமில் வந்து உங்களுக்காக கொடுத்துருக்காங்க வித் மாடுலர் கிச்சனோட. அது மட்டும் இல்லை, ஃபுல்லி கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வெசல்ஸ் வச்சிருந்தாலும் நீங்கள் ஈஸியாக வந்து அதில் கேரி ஓவர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து டேரெக்டாக போனீங்கன்னா உங்களுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து இதுதாங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் அண்ட் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் இந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அட்டாச்சு பாத்ரூமோட உங்களுக்கு இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கபோர்டு அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளே அதிலே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ which is நம்ம தனியாக வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வாங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வெளியே போகிறதுக்கான வழி இருக்குது. அதாவது மாடிப்படிக்கான வழி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாடியில் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இன்னொரு பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கிற இந்த ஹவுஸோட விலை வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க. ஏன்னா நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி டூ லேக்ஸ் மட்டும்தாங்க. ஆமாம், வெறும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக நாற்பத்தி ரெண்டு லட்சத்தில் வந்து ஒரு வீடு கிடைக்குமா, அதுவும் இண்டிவிஜுவல் ஹவுஸாக கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் அனுப்பிச்சி விடுங்க மறக்காமல். அது மட்டும் கிடையாது, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். அண்ட் இதுதான் நான் சொன்ன செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் ரொம்பவே காத்தோட்ட வசதியோட உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்ல ஒரு வெளிச்சமான ஒரு லுக்கில் வந்து இருக்குது. ஸோ இதுலேயும் சேம் ஒரு கபோர்டு அண்ட் வந்து உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளோட அட்டாச்சு பாத்ரூமோட உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டூ பிஹெச்கே பற்றி ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது, இல்லை ரேட்டில் வந்து நெகோஷியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்மளோட ஹரிஓம் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி நாங்கள் நிறையா வந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் W W W dot Hari Om nineteen seventy nine dot காம்ங்கிற website பேஜையும் check out பண்ணி பாருங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் இருக்காங்க. ஸோ அதை எல்லாமே மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.